ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்தில் பாலகாண்டத்தில் நகரப்படலத்தில் 69வது பாட்டு பார்க்க போகிறோம். நந்தனவனத்து அலர் கொய்து நவ்வி போல் வந்து இளையவரோடு வாவியாடி வாய்ச்செந்துவர் அழிதரத் தேறல் மாந்தி சூது உந்தலின் பொழுதுபோம் சிலருக்கு அவ்வொள்நகர். இதுதான் பாட்டு. இப்போ பதம் பிரித்து பொருள் பார்க்கலாம். நந்தனவனத்து அலர் கொய்து, நந்தனவனம் சென்று மலர்ந்த மலர்களை பறித்தும், நவ்விய போல் வந்து பெண்மானைப் போல வந்து, இளையவரோடு வாவியாடி தம்மை ஒத்த இளமகளிரோடும் பொய்கையில் நீராடியும், வாய்ச்செந்துவர் அழிதர தமது வாயின் பவள நிறம் அழியுமாறு தேரல் மாந்தி தேனை பருகியும், சூது உந்தலின் தாயமாட்டம் முதலிய விளையாட்டுகளை அனைத்தும் ஆடியும் அவ்வொள்நகர் சிலருக்கு பொழுதுபோம். அந்த ஒளிமிக்க நகரிலே வாழும் மற்றும் சிலருக்கு பொழுது போகும். இப்போ நம்ம பாட்டினுடைய நயத்தை பார்க்கலாம். நந்தனவனத்து அப்படின்ற இடத்துல நந்தவனம் அப்படின்னா சோலை அப்படின்னு பார்க்குறோம்ல, அதுக்கு நந்தவனம் அப்படின்னா வனம்னாலே சோலை அப்படின்னு தான் அர்த்தம். நந்தவனம் அப்படின்னா செழிப்பான சோலை அப்படின்னு அர்த்தம். நான் ஏற்கனவே நந்துதல் அப்படின்னா ஒரு ரொம்ப மிகுதியாக்குதல், அபிவிருத்தி செய்தல் அப்படின்ற அர்த்தம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதனால தான் வந்து இப்போ மதுரை பக்கத்தில் நத்தம்னே ஒரு ஊர் இருக்குல்ல, அதாவது நத்தம்னாலே ஒரு மக்கள் குடியிருப்பு அப்படின்னு அர்த்தம். அதனால தான் இது பழங்காநத்தம் அப்படின்லாம் பேர் இருக்குல்ல. இது அதே இது எல்லாமே வந்து ஒரு அபிவிருத்தி ஆகக்கூடிய ஒரு தொழில் பேட்டையை குறிக்கும். சென்னையில் கூட நந்தனம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குல்ல, அதெல்லாம் தொழில் பேட்டையை குறிக்கக்கூடிய சொல் தான். நந்தகோபாலன் அப்படின்னா ஆயர் குலத்தில் செல்வச் செழிப்போடு இருக்கக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். அதனால இந்த இடத்துல நந்தவனம் சாதாரண வனம் இல்லை, செழிப்பான சோலையில் சென்று மலர் கொய்து அப்படின்னு. அலர்னா நன்றாக மலர்ந்த மலர் கொய்து, நவ்விய போல் வந்து. நவ்வி அப்படின்னா அது பெண் மானையோ இல்லாட்டி மான் குட்டியையோ இல்லாட்டி அழகையோ இது எல்லாத்தையுமே குறிக்கும். இந்த இடத்துல பெண் மான் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துல வருது. அதாவது அந்த இளம் பெண்கள், அங்க அயோத்தி நகரத்துல இருக்கக்கூடிய இளம் பெண்கள் எப்படி வராங்களாம், பெண்மானை போல வராங்க அப்படின்னு சொல்றாரு. இளையவரோடு வாவி ஆடி, வாவினா நீர்நிலைகள். அங்கே வந்து பொய்கையில நீராடி அப்படின்னு நம்ம அர்த்தம் பார்க்குறோம்ல, இந்த இடத்துல வாவி அப்படின்ற சொல் நீர்நிலைகளை குறிக்கும். அதாவது சமஸ்கிருதத்துலேயும் வாபி அப்படின்னா நீர்நிலையத்தான் குறிக்கும். நம்ம கந்தரந்தாதியில முதல் பாடல்லையே திருவாவினன்குடி அப்படின்னு பழனியை பற்றி வரும்ல. இப்போ 6 திருப்பதியை பற்றியும் இவர் அருணகிரிநாதர் பாடியிருப்பார். நான் அந்த பாடலை படிக்கிறேன் கேளுங்க. திருவாவினன்குடி பங்காளர் எண்முது சீருரை சதிர்வாவினன்குடி வானார் பரங்குன்று சீரலைவாய் திருவாவினன்குடி ஏரகம் குன்றுதோராடல் சென்று அதிர் உவாவினன்குடி கொண்ட தன்கார்வரை செப்புமினே. இதுதான் பாட்டு. இதுல அவர் வில்லிபுத்தூராருக்கு எதிர்த்து அவர் பாடுற இடத்துல அந்தாதி அடிப்படை வடிவத்துல தானே இவர் அந்த பாவகையில தானே இவர் பாடியிருப்பாரு. அதனால திருவாவினன்குடி அப்படிங்கிற இடத்தையே நாலா பிரிச்சிருப்பாரு. நான் எதுக்கு இந்த உதாரணம் சொல்ல வரேன், எனக்கு இந்த திருவாவினன்குடி வாவி அப்படின்ற சொல் எனக்கு திருவாவினன்குடி அப்படிங்கிற இந்த பாடலை எனக்கு ஞாபகப்படுத்துது. இதுக்கும் கம்பராமாயணத்துக்கும் சம்மந்தம் இல்லை. நான் அந்த திருவாவினன்குடிங்கிறத எப்படி பிரிச்சிருக்காருன்றதை மட்டும் சொல்றேன். முதல் வரியில திரு ஆவி நன்குடி பங்காளர் அப்படின்னு பிரிச்சிருக்காரு. திருனா லக்ஷ்மி, ஆவின்னா நாயகன், உயிர், லக்ஷ்மியின் உயிர், லக்ஷ்மி தேவிக்கு உயிரான நாயகனான திருமாலும், நன்குடி பங்காளர் நல்ல பெண் தெய்வமாக உமாதேவியை இடப்பக்கத்தில் வைத்திருக்கும் சிவபெருமான் அப்படின்னு திருமாலையும் சிவனையும் சொல்றாரு. திரு ஆவி நன்குடி பங்காளர் அப்படின்னு. ரெண்டாவது வரியில சதிர் உவாவினன் குடி அப்படின்னா யுவன் யுவதி அப்படிங்கிற சமஸ்கிருத சொல் தான் இங்க உவா இனன் அப்படின்னு வருது. அப்படின்னா என்னன்னா சதிர் அப்படின்னா சாமர்த்தியம் பொருந்திய உடைய இளங்குமரனான முருகப்பெருமானின் நிரந்தரமாக வாசம் செய்யும் அப்படின்ற இடத்துல அப்படி பிரிக்கிறாரு. மூணாவது திருவாவினன்குடி அப்படின்னு நம்ம பழனிக்கு திருவாவினன்குடின்னு தானே பேரு. முதல்ல பழனிக்கு ஏன் திருவாவினன்குடின்னு பேருன்னா, அந்த காலத்துல, இப்ப பழனியை சுத்தி தண்ணீரே இல்லை, அது வேற விஷயம். அந்த காலத்துல அது வந்து நீர்நிலைகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்த ஒரு இடம். அங்க தாமரை மலர்கள் மலர்ந்தே இருக்கும் எப்பவுமே. அதனால திருவாவினன்குடி அப்படின்னா வாவினா நீர்நிலை, திருன்னா இங்க லக்ஷ்மி தேவியை குறிக்கும், தாமரையை குறிக்கும். தாமரைன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அதனால தாமரை பொருந்திய நீர்நிலைகள் கொண்டு, நீர்நிலைகளில் தாமரை கொண்டுள்ள ஒரு இடம் அப்படின்றது தான் திருவாவினன்குடிக்கு அர்த்தம். அப்படி ஒரு விதமா பிரிக்கிறாரு. அடுத்தது அதிர்வுவா இனன்குடி அப்படின்னு நாலாவது வரியில பிரிக்கிறாரு. அப்படின்னா என்னன்னா அதிர் பூமியே அதிரக்கூடிய, உவான்னா யானைக்கு இன்னொரு பேரு உவா, உவா இனன் யானை கூட்டங்கள் குடிகொண்டுள்ள வாழ்கின்ற அப்படின்ற மாதிரி நாலு விதமா பிரிக்கிறார். எதுக்கு இதை சொல்ல வரேன், வாவின்னா நீர்நிலைன்ற அர்த்தம் இருக்கு. அதனால இந்த இடத்துல நீர்நிலைகள்ல அவங்க மகிழ்ச்சியோட ஒருத்தர் பெண்கள் வந்து இளம் பெண்கள் வந்து நீராடுறாங்க. அடுத்தது வாய் செந்துவர் அழிதர தேரல் மாந்தி அப்படின்னு. தேரல்னா மாந்துதல்னா பருகுதல்னு அர்த்தம், ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி தேரல்ங்கிறதும் தேனை குறிக்கும். நம்ம பொதுவாகவே சொல்லுவோம்ல, அதாவது இவன் எதுக்கும் தேற மாட்டான் அப்படின்னா என்ன அர்த்தம்? இவன் எதுக்கும் தேற மாட்டான்னா என்ன அர்த்தம்? அவனுக்கு வந்து ஒரு மனத்தெளிவே இல்லை, இல்லாட்டி அறிவு தெளிவில்லை அப்படின்னு தெளிவை குறிக்கும். அதனால தேரல் ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய கள்ளையும் தேனையும் பழச்சாறையும் தேரல்னு சொல்லுவாங்க. அதனால ரொம்ப தெளிவாக இருக்கிறதுனால அதனால இந்த இடத்துல தேரல் மாந்திங்கிறது தேனை குறிக்குது. எந்த அளவுக்கு அவங்க தேனை பருகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய அதாவது வாய் வந்து ஏற்கனவே பவழச்செவ்வாய் அப்படின்லாம் நம்ம பார்த்தோம்ல, ரொம்ப சிவந்து இருக்கக்கூடிய உதடுகளை கொண்டுள்ள பெண்கள் அப்படின்னு ஏற்கனவே கம்பர் வர்ணிச்சிருப்பாரு. அதனால அப்பேற்பட்ட சிவப்பே அழியிற செந்துவர் அழியிற அளவுக்கு இவங்க தேனை பருகிறாங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்து சூது உந்தலின் அப்படின்ற இடத்துல சூதுன்னா நம்ம ஏதோ வஞ்சகம் மிக்கது அப்படின்ற அந்த வஞ்சகம்ங்கிற பொருள்ல வராது. இந்த இடத்துல சூதாட்டம் அப்படிங்கிறது பொதுவாகவே சொக்கட்டான் வைத்து விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டைத்தான் குறிக்குது. இந்த இடத்துல தாயமாடும் விளையாட்டைத்தான் சொல்றாரு. சூது உந்தலின் அப்படின்னு சொல்றாரு. உந்துதல் அப்படின்னா நம்ம பொதுவா ஒரு உந்துதல்னா ஒரு மோட்டிவேஷன் அப்படின்ற ஒரு அப்படி அர்த்தம் சொல்றோம்ல. அதை தவிர தள்ளுதல், முன் செலுத்துதல், எழும்புதல், பொருந்துதல், இந்த மாதிரிலாம் நிறைய அர்த்தம் இருக்கு. இதை தவிர ஒரு பந்தை வீசி எரிஞ்சா பந்துந்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போ ஒரு இது அம்பெல்லாம் வீசி எரிஞ்சு விளையாடுறாங்கல்ல, அதெல்லாம் வந்து கணையுந்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துலேயும் இந்த விளையாட்டுலாம் விளையாடி இருக்காங்க. அதனால தான் அந்த பேர்லாம் சங்க இலக்கியத்திலே அந்த கணையுந்தல் அப்படிங்கிற சொல்லாடல்லாம் இருக்குது. எதுக்கு இதை சொல்ல வரேன், அது வந்து உந்தல்ங்கிறது விளையாட்டையும் குறிக்க வரும். வெறும்னு சும்மா எழும்புறது மட்டும் இல்லை, விளையாடுறது அப்படிங்கிற பொருள்லையும் வரும். அதனால தான் இங்கே சூது உந்தலின் அப்படின்னா தாயம் ஆடுற ஆட்டத்தை குறிக்குது. அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முதல்ல தொல்நகர்னு சொன்னார், அப்புறம் இது மாநகர்னு சொன்னார், அப்புறம் சேன் நகர்னு சொன்னார். இறுதியாக இதுதான் கடைசி பாட்டு, அதாவது பொழுதுபோக்கை பற்றி வர்ற நாலாவது பாட்டு, இறுதியான பாட்டு இதுதான். இந்த இடத்துல ஆனால் ஒள்நகர்னு சொல்லியிருக்காரு. ஒள்ளுன்னா இந்த இடத்துல ஒளியை குறிக்குது. அது மற்றதுலலாம் சொல்றாரு புரியுது, சரி. இந்த இடத்துல ஒளி பொருந்திய நகர்னு ஏன் சொல்றாரு அப்படின்னா, ஒரு நகரத்துக்கு எது வந்து ரொம்ப ஒளி வீசக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியாகவும் ரொம்ப ஒரு என்ன சொல்றது கனிவாகவும் அவர்கள் அவங்க அந்த நாட்டுக்கே அந்த பெண்கள் எவ்வளோ போற்றுதலுக்குரியதாக வைத்திருக்கிறார்கள்ங்கிறத பொறுத்து அந்த நாட்டுக்கு ஒளி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பாரத தாய் அப்படின்னு நம்ம பாரத தேசத்தை நம்ம தான் பாரத தாய்ன்னு சொல்கிறோம். யூஎஸ்லலாம் வந்து ஃபாதர் லேண்டுன்னு சொல்லுவாங்க, மதர் லேண்டுன்னு சொல்ல மாட்டாங்க. நம்ம மட்டும்தான் பாரத தாய்ன்னு சொல்கிறோம். ஏன்னா நம்ம பொதுவாகவே நம்மளுடைய கலாச்சாரத்தில் பெண்களை வந்து போற்றுதலுக்குரிய ஒரு வணக்கத்திற்குரிய இடத்துல நம்ம வச்சுருப்போம். அதனால இந்த இடத்துல ஒளி வந்து எங்கேருந்து வருது? அவங்க அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எவ்வளோ நம்ம வணங்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து இருக்குங்கிறதுனால அவ் ஒள் நகர் அப்படின்னு சொல்றாரு.
இப்போ நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. நந்தன வனத்து அலர் கொய்து நவ்வி போல் வந்து இளையவரோடு வாவியாடி வாய் செந்துவர் அழிதரத் தேரல் மாந்தி சூது உந்தலின் பொழுதுபோம் சிலருக்கு அவ்வொள்நகர். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.